நாடாளுமன்றத்தில் கடந்த 13ஆம் தேதி இரண்டு இளைஞர்கள் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் பரிந்துரை அடிப்படையில் பார்வையாளராக மேல் மாடத்திலிருந்து கீழே குதித்து அது ஒரு பெரும் பிரச்சனையாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த நாடே கவலை கொண்டிருக்கிற நிலையில் அது குறித்து ஒரு அறிக்கையை உள்துறை அமைச்சர் சமர்ப்பிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரி வருகிறார்கள். அதைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஏறத்தாழ இதுவரையில் 100க்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவையிலிருந்து முழுமையாக நீக்கப்பட்ட நிலையில் இத்தகைய பிரச்சனைகளுக்கு மத்தியில் இதற்கு பதில் கூறாமல் தொலை தொடர்பு குறித்து ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வருவதற்கான ஒரு மசோதாவை சபையில் அரசு தாக்கல் செய்திருக்கிறது. இந்த மசோதா பழைய இருக்கிற நடைமுறைகளை மாற்றி புதிய மசோதா என்று கூறுகிறது. தேவைக்கேற்ப புதிதாக கொண்டு வருவதில் ஆட்சேபனை இல்லை. ஆனால் தற்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மசோதா என்பது முற்றிலுமாக மனித உரிமைகளை, சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய செயலாகும். ஒருவருக்கொருவர் தொலைபேசியில் கூட ஒரு தொடர்பு கொள்ள முடியாத நிலைமையை இந்த மசோதா ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த மசோதாவுக்கு நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கடுமையான ஆட்சேபனை தெரிவித்திருக்கிறார்கள். இதை நிறைவேற்றக்கூடாது என்றும் வற்புறுத்தியிருக்கிறார்கள். ஆனால் அது குறித்தெல்லாம் தற்பொழுது இருக்கிற அரசாங்கம் கவலைப்படுகிற அரசாங்கம் அல்ல. இயல்பாகவே அவர்களுக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலம் இருக்கிறது. தற்பொழுது நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இல்லாத நிலையை அவர்களே ஏற்படுத்தி விட்டார்கள், எல்லோரையும் வெளியேற்றி விட்டார்கள். ஆகவே இந்த மசோதாவையும் நிறைவேற்றுவார்கள். இது ஜனநாயகத்திற்கு புறம்பானது, ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது, தனி மனித உரிமைகளுக்கும் சுதந்திரத்திற்கும் மிகப்பெரிய பேராபத்தாக இந்த மசோதா உள்ளது. இந்த மசோதாவை நிறைவேற்றுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இவை போன்ற சட்டங்களை ஒரு பாசிச ஆட்சியில், சர்வாதிகார ஆட்சியில் தான் நாம் எதிர்பார்க்க முடியும். அப்படித்தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதனை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது.